ஒரு சிறிய பட்டாம்பூச்சி அதன் சிறகுகளை மெதுவாக அசைக்கிறது. அது இந்த உலகத்தின் மறுபக்கத்தில் ஒரு பெரிய புயலை தூண்டக்கூடும். அதாவது கேயாஸ் தியரியில் எங்கோ உருவாக்கப்படும் சிறிய செயலானது கணிக்க முடியாத மற்றும் சாத்தியமான பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதுதான் ButterflyEffect. ஒரு எளிய சிறிய அசைவு பயணத்தின் இறுதியில் ஒரு பெரிய மாற்றம் நிகழும் என்பதற்கான அழகான பரிணாமம் இது. எங்கோ நடக்கிற ஒரு எளிய அசைவு வேறெங்கோ ஒரு நகரத்தில் மழை பெய்கிறது. நம் வாழ்க்கையிலும் இப்படித்தான். நாம் இன்று எடுக்கும் ஒரு சிறிய மாற்றம், நாம் மன்னிக்கும் ஒரு மனநிலை, அதுவே நாளைய நம்மை. நாம் இன்று பேசும் ஒரு வார்த்தை நமக்காகவோ நம்மை சுற்றியுள்ள ஒருவருக்காகவோ நாளைய முழு பாதையையே திருப்பி அமைக்கக்கூடும். அது ஒரே ஒரு சிறிய சிந்தனை, ஒரு மெதுவான முடிவு, ஒரு நிமிடக் கண்ணீர் அல்லது ஒரு மௌனம், அவை அனைத்தும் எதிர்பாராத விதமாக நம்மை ஒரு புதிய பாதையில் அழைத்துச் செல்லும். நம்மால் தொட முடியாத விண்வெளி நம்முள் தொடங்குகிறது. ஒரு பறவையின் சிறகடிப்பு போல நம்முள் உருவாகுற ஒரு சின்ன மாற்றம் நம் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த பாதையையும் மாற்றக்கூடியது. இன்று இந்த உரை உங்கள் உள்ளத்துக்கே சொல்லப்படுகிறது. இது உங்களை ஊக்கப்படுத்தும் முயற்சி இல்லை. இது உங்கள் உள்ளத்து ஒளியை மீண்டும் நினைவுபடுத்தும் ஒரு முயற்சி. உங்களை உங்களுக்கே உணர்த்த. ஏன் எனில் நீங்கள் இப்போது அனுபவிக்கும் வாழ்க்கை, அதற்கு பின்னால் ஒரு ஆழமான நோக்கம் இருக்கிறது. வாருங்கள், நாம் பயணிப்போம் அந்த உள்வெளி பாதையில். ஒரு சிறு பட்டாம்பூச்சி நம் மனதின் ஓரத்தில் சிறகடிக்கத் தொடங்கும் வரை. உணர்வுகளின் நுண்ணிய சக்தி. நாம் எதை உணர்கிறோமோ அதேதான் நம்மை இயக்குகிறது. சப்டில் பவர் ஆப் எமோஷன் அப்படிங்கிற உணர்வுகளின் நுண்ணிய சக்தி என்பது நம் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் ஒட்டுமொத்த நமது வாழ்வில் அடிக்கடி காணப்படாத ஆனால் ஆழமான தாக்கத்தை குறிப்பது. மனிதன் ஒரு பகுத்தறிவு பொருள் மட்டும் அல்ல, உணர்வு பொருள்.
நாம் எந்த முடிவையும் எடுக்கப் போகும் தருணத்தில் நம்முடைய அறிவு சிந்தனையை மட்டுமே கேட்பதில்லை. நம்முள் நுண்ணிய அளவில் அதிரும் உணர்வு அதுதான் முடிவுகளை நிஜமாக இழுத்துக் கொள்கிறது. இன்பம், துன்பம், பயம், நம்பிக்கை, ஏமாற்றம் என்ற நம்மை ஆட்டிப்படைக்கும் அனைத்தும் ஒரு மிகச் சிறிய உணர்வின் விதைதான். நம்மை சிறந்தவர்களாக ஆக்குவது நமது சொந்த உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதும் அதை நிர்வகிப்பதும் மற்றவர்களின் உணர்ச்சிகளை அங்கீகரிப்பதும் தான் உணர்ச்சி நுண்ணறிவின் முக்கிய அம்சமாகும். இது முகபாவனைகள், உடல் மொழி அல்லது நமது குரலின் தொனியில் ஏற்படும் மாற்றங்கள் போன்ற நுட்பமான வழிகளில் வெளிப்படும். இந்த உணர்ச்சிகளின் நுட்பமான சக்தியானது தற்காலிகமான உணர்வு மட்டுமல்ல, பல வழிகளில் நம் வாழ்க்கையில் நாம் உருவாக்கும் சிறு சிறு எண்ணங்களின் ஒட்டுமொத்த சக்தி வாய்ந்த சக்தியாகும். இது நாம் உணராமலேயே நடக்கக்கூடும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? அந்த சந்தோஷம் உங்களுக்கு வெளியிலிருந்து வருகிறதா? அப்படியே ஒருவேளை அது வெளியில் இருந்து வந்தாலும் அது தற்காலிகமானதுதான் என்பதை உணர்கிறீர்களா? நம் மனதுக்குள் ஒளிந்திருக்கும் பார்வைதான் அந்த உணர்வை நிலைத்ததாக மாற்றுகிறது. ஒரு பழமொழி சொல்கிறது, நீங்கள் வெளிச்சம் தேடுகிறீர்களா? உங்களுக்குள் அந்த சுடர் ஏற்ற கற்றுக்கொள்ளுங்கள். அந்த வெளிச்சம் நம் விழிகளால் காண்பதல்ல, நம் உள்ளார்ந்த உணர்வுகளால் உணரப்படும் ஒளி. நாம் எல்லோரும் எதற்காவது காத்திருக்கிறோம். ஒரு நல்ல நாளுக்காக, ஒரு சரியான சந்திப்புக்காக, ஒருவேளை ஒருவரும் புரிந்து கொள்ளும் தருணத்துக்காக. ஆனால் உண்மையில் நாம் காத்திருப்பது நம்மை நாமே உணருவதற்காகத்தான். நம்முள் சுடர்விட்ட அந்த ஒளி ஒரு நாள் வெளிப்படும் என்று நம் உள்ளம் நம்புகிறது. ஒருவரும் நம்மை புரிந்து கொள்ளாத தருணத்திலும் நாம் நம்மை உணர்ந்தால் அந்த உணர்வுதான் அந்த உளொளி ஆகிறது. ஒரு பட்டாம்பூச்சியின் சிறகடிப்பை போல நம் உள்ளத்தின் ஓர் உணர்வு வாழ்க்கையின் முழுமையை மாற்றக்கூடும்.
ஒரு குட்டிக் கதை. ஒரு சிறிய கிராமம். ஒரு வயதான பெரியவர் ஒருத்தர் இருந்தார். அவர் மேல் அந்த கிராமத்து மக்களுக்கு மிகுந்த அன்பு இருந்தது. அவருக்கும் தான் எந்த ஒரு நல்லது கெட்டதையும் அந்த பெரியவரிடம்தான் கேட்டுத் தெரிந்து கொள்வார்கள். அந்தளவுக்கு அனுபவமிக்கவர். அதே கிராமத்தில் கடுமையான உழைப்பாளியான ஒரு இளைஞன் இருந்தான். அவனது வாழ்வில் பல குழப்பங்கள், பல இன்னல்கள், வாழ்க்கையில் எந்தவிதமான சந்தோஷமும் இல்லை என்ற எண்ணம். இது என்றைக்காவது சரியாகுமா என்ற பெருத்த சந்தேகத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தான். இதனால் தனது வாழ்க்கை இத்தனை கடுமையாக இருக்கிறது என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தது. இன்றைக்கு பெரியவர்வை சந்திக்கும்போது இது பற்றி கேட்டுவிட வேண்டும் என்ற துணிவோடு பெரியவரை சந்திக்கச் சென்றான். பெரியவரை பார்த்து இளைஞன், பெரியவரே, வாழ்க்கை ஏன் இவ்வளவு சிக்கலானதாக இருக்கிறது? நான் எதிலும் அமைதி காண முடியவில்லையே, இதற்கு என்னதான் தீர்வு என்று கேட்டான். குழப்பத்தில் இருந்த இளைஞனை பார்த்த பெரியவர் எதுவும் சொல்லாமல் எளிமையாக சிரித்தார். தம்பி, எனக்கு ஒரு உதவி செய்வியா என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞனும், சொல்லுங்க ஐயா, நான் என்ன செய்யணும்? ஒன்னும் பெரிசா இல்லை தம்பி என்று கூறியபடியே ஒரு மண்குடத்தை இளைஞனிடம் கொடுத்தார். கொடுத்துவிட்டு ஆழ்ந்த அமைதியோடு பெரியவர் இளைஞனை பார்த்து, பக்கத்துல இருக்கிற குளத்துக்கு போய் இந்த குடம் நிறைய நீர் நிரப்பு கொண்டு வர முடியுமா என்றார். அதற்கு என்ன ஐயா, கண்டிப்பாக கொண்டு வருகிறேன் என்று இளைஞன் குடத்துடன் குளத்தை நோக்கி நடந்தான். குளத்தை வந்தடைந்த அந்த இளைஞன் அந்த குடம் நிறைய நீரை நிரப்பிக் கொண்டு பெரியவர் வீட்டை நோக்கி நடக்கத் துவங்கினான். சிறு தூரத்தில் குடத்தின் நீர் குறைந்திருந்ததைக் கண்டான். மீண்டும் குளத்திற்கு சென்று அந்த குடத்தில் நீர் நிரப்பினான். கொஞ்சம் தூரத்திலேயே அந்த குடத்தில் இருந்த நீரானது மீண்டும் குறைந்திருந்தது. இளைஞன் இப்போது சுதாரித்துக் கொண்டு குடத்தின் நீரை கொட்டிவிட்டு வானத்தை நோக்கி பிடித்து அந்த குடத்தில் பார்த்தான். அதில் ஒரு சிறிய ஓட்டை இருந்தது. ரொம்பவே சின்ன ஓட்டைதான். இப்போது அவன் அந்த ஓட்டையை கைவிரல்களால் அடைத்துக் கொண்டே குளத்திலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு பெரியவரின் வீட்டை நோக்கி நடந்தான். பெரியவரிடம் சென்ற இளைஞன், ஐயா பெரியவரே, நீங்கள் கொடுத்த குடம் ஓட்டையாக இருந்தது. அதில் எப்படி நிறைய நீர் நிறைக்க முடியும் என்று அமைதியாக எடுத்து கூறினான். இப்போது பெரியவர் அமைதியாக, அப்போ எப்படி இந்த குடம் முழுக்க நீர் கொண்டு வந்தாய் என்று கேட்டார். அதற்கு இளைஞன், ஐயா, அந்த சிறிய ஓட்டையை கைவிரலால் அடைத்துக் கொண்டு நீரை கொண்டு வந்தேன், அதனால்தான் நிறைந்திருக்கிறது என்று கூறினான்.
இப்போது பெரியவர் அனுபவச் சிரிப்புடன், இனி உன் வாழ்க்கையில் எந்த சிக்கலும் குழப்பமும் இருக்காது என்றார். இளைஞன் ஆச்சரியத்துடன், என்ன ஐயா சொல்றீங்க என்று கேட்டான். தம்பி, ரொம்பவே சின்னதாக இருந்தாலும் நீர் வெளியேறும் அப்படிங்கிறதையும், அதை அடைத்தால்தான் நீர் நிரப்ப முடியும் அப்படிங்கிறதையும் நீயே இப்போது உணர்ந்திருப்பாயே. அதை போலத்தான் நீயும் உன் உள்ளத்தை மகிழ்ச்சியால நிரப்ப முயற்சி செய்கிறாய். ஆனால் அதை ஒழுங்குபடுத்தாமலேயே நிம்மதி அடைய முயற்சி செய்கிறாய். இந்த ஓட்டை குடத்தைப் போல என்று எடுத்துரைத்தார். எந்த விதமான எதிர்கேள்விகளுக்கும் இடமில்லாமல் முழுமையான பதிலை அறிந்து கொண்டான் அந்த இளைஞன். அதுவே நம் உணர்வுகளும் நம் மனதில் இருக்கும் துளைகள், அதாவது பழைய காயங்கள், அந்த காயங்கள் தந்த பதற்றங்கள், பயம், அவற்றை நாம் அறிந்து அதை நேசிக்கத்தான் வேண்டும். தூக்கி எறிய வேண்டியதில்லை, சுமையாக பார்க்க வேண்டியதுமில்லை. சிக்கல்களை பார்த்து ஏற்று நெகிழ்வுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வயதான மனிதர் ஒரு அறையில் தவித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு வாழ்க்கையில் அனைத்தும் இழந்தது போல் உணர்ந்தார். அவன் உலகத்தை இருளாகவே பார்த்தார். ஒரு நாள் அறையின் சுவரில் ஒரு சிறிய கதிர் நுழைந்தது. அந்த ஒளிக்கதிரை பார்க்கும்போது அவன் மனத்தில் ஒரு வெளிச்சம் ஏற்பட்டது. அவன் கதவுகளைத் திறந்து அவன் வெளிச்சத்திற்கு வந்த வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தார். அந்த ஒரு ஒளிக்கதிர்தான் அவனை மீட்டது. நம் ஒவ்வொரு நாளும் ஒரு கதவாக இருக்கிறது. அது மூடப்பட்டிருக்கும் போதும் அதன் பின்னால் ஒரு ஒளி நிச்சயமாக இருக்கிறது. நாமும் இதைப் போலவே இருளில் தவிக்கிறோம் என்பதே நம் வெளிச்சத்தை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒரு தெரு விளக்கு போல இருட்டாக இருக்கும் போதுதான் அதன் ஒளி தெரிகிறது. நம் உள்ளத்திலும் ஒளி இருக்கிறது. தினமும் நாம் துடைக்கும் தூசி அதுதான் மற்றவர்களின் எதிர்பார்ப்புகள், நம்மிடம் நாம் வைத்த குற்ற உணர்வுகள், அடைந்துவிட்ட தோல்விகளின் நிழல்கள், அவை அனைத்தும் அந்த ஒளியை மூடி வைத்திருக்கும். நம் கடமையானது என்னவென்றால் அந்த தூசியை மெதுவாக துடைக்கவும், மறுபடியும் அந்த ஒளியை உணர்ந்து நமக்குள் நாமே அதை ஏற்றி வைக்க வேண்டும். நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் நாம் அதை எப்படி வாசிக்கிறோமோ அதன்படிதான் அமையும். ஒரே நிகழ்வை நாம் இருவரும் வேறு வேறாக உணரலாம். நம் நோக்கமே அதை நம்மிடம் பேச வைக்கும் மொழி. அதனால்தான் வாழ்க்கை இப்படி நடக்கிறது என்று பார்க்காமல் நாம் அதை எப்படி பார்க்கிறோம் என்பதுதான் முக்கியம். அமைதியின் அழைப்பு. உனக்குள் உனது நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்கும், உனக்கு யாரும் இல்லை என்று உனக்குள் ஓர் குரல் சொல்கிறது என்றால் அதற்கு இனி நீயே பதிலளி. நான் இருக்கிறேன், நிதானமாக மெதுவாக வளர்கிறேன் என்று சொல்.
நாம் அனைவரும் பயணத்தில் இருக்கிறோம். முடிவில் வருவதற்கு அல்ல, நமது பயணத்திலேயே அந்த உண்மை இருக்கிறது. பயணம் என்பது இலக்கை நோக்கியதாக இருந்தாலும் வாழ்க்கையில் இலக்கை அடைவது என்பது மட்டுமே மகிழ்ச்சி இல்லை. அதை அடைவதற்கு நாம் என்ன செய்கிறோம் என்ற பயணமே முழுமையான மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்று நீங்கள் ஒரு சிறிய சிந்தனையை மாற்றினால், இன்று நீங்கள் ஒரு நிமிடம் அமைதியாக உட்கார்ந்தால், அதுவே ஒரு பட்டாம்பூச்சியின் சிறகு அசைவாக, அதுவே நாளை ஒரு பெரிய புயலையே தடுக்கலாம். அல்லது உங்களை அது எந்த விதமான சிக்கலும் இல்லாத ஒரு வெளிச்சமான பாதையில் அழைத்துச் செல்லலாம். அல்லது அது அந்த சிக்கலை நீங்கள் எதிர்கொள்வதற்கான வலுவையும் தீர்வையும் தரலாம். இவை அனைத்தும் உங்கள் உள்ளிருந்தே எழும். உள்ளே இருந்து வரும் மாற்றம். மாற்றம் என்பது வெளியிலிருந்து வரக்கூடிய ஒன்றில்லை. அது விதிவிலக்காகச் சில நேரங்களில் மட்டுமே நடக்கும். ஆனால் உண்மையான முழுமையான மாற்றமா? ஆழமான முழுமையான மாற்றம் என்பது ஒரு மெல்லிய உள்ளுணர்வு மூலம் மட்டுமே உண்டாகிறது. நாம் ஒரு உணர்வை புரிந்து கொள்கிறோம், மற்றவர்களின் உணர்வை மதிக்கிறோம். நாம் ஒரு பழக்கத்தை பரிசோதிக்கிறோம். நாம் ஒருவரை மனம் திறந்து மன்னிக்கிறோம். மற்றவர்களிடத்திலோ அல்லது நமக்குள்ளேயோ கண்ணீர் வரும் அந்த ஒரு தருணத்தில்தான் நம் உள்ளத்தில் ஒரு புதிய விதை விதைக்கப்படுகிறது. மற்றவர்களுக்காக ஏழும் விழும் கண்ணீர் துளி இந்த உலகத்தின் மிக உயர்ந்த உணர்வுகளில் ஒன்றாகும். மற்றவர்களுக்காக நாம் சிந்தும் கண்ணீர் நமக்காகவும் சிலரால் சிந்தப்படலாம். வாழ்க்கையை பாசிட்டிவாக ஏற்கும் மனநிலை. இது நம்மால் நடந்தது என்பதில் நாம் சிக்கிக் கொள்கிறோம். ஆனால் இது நமக்காகவும் நடந்தது என்று பார்ப்பதுதான் சாலச் சிறந்தது. அது ஒரு பரிணாமம், அது ஒரு உயர்வு. அது வாழ்வை ஒரு பயணமாக அல்ல, ஒரு புனித சாதனையாக மாற்றுகிறது. நாம் அனுபவிக்கும் சிரமங்கள் நம்மை துன்பப்படுத்த அல்ல, நம்மை உருவாக்க, அந்த ஒளியை வெளிக்கொணர. அதற்குத்தான் இப்போது உங்கள் கண்களை மூடி ஒரு நிமிடம் அமைதியாக இருங்கள். உங்கள் உள்ளத்தில் ஒரு ஒளி பிரகாசிக்கிறது என்பதை உணருங்கள். நீங்கள்தான் அந்த ஒளி, நீங்கள்தான் அந்த மாற்றம். அதை வெளியே தேட வேண்டாம். உங்களுக்குள்ளேயே அதைந்த ஒளியை தேடுங்கள். வாழ்க்கையின் எல்லா பக்கங்களிலும் ஒரு அன்பும் அமைதியும் இருக்கும். அதை உணர்வதில்தான் நம் பயணத்தின் சத்தியம் இருக்கிறது.
சாந்தமும் சத்தியமும் நிறைந்த ஒரு அழைப்பு. இப்போது இந்த நிமிஷத்தில் நீங்கள் எங்கு இருந்தாலும், எவ்வாறு உணர்ந்தாலும், நீங்கள் போதுமானவராகவே இருக்கிறீர்கள். உங்களுள் ஒரு வெளிச்சம் இருக்கிறது. அது எப்போதும் எரிகிறது. அதனை உணர ஒரு மெல்லிய அமைதி போதும். மெல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுக்கவும். உங்கள் உள்ளத்தை கேளுங்கள். அது ஏற்கனவே உங்களுக்கு தேவைப்படும் பதில்களை உங்களுக்குள்ளே தந்துவிட்டது. அந்த பதில்கள் உரக்க கத்துவதில்லை. அவை உங்களுக்காக உங்களுக்குள் மட்டும். நீங்கள் இந்த வாழ்க்கையில் தனியாக இல்லை. உங்கள் பயணம் அர்த்தமுள்ள ஒன்று. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அத்தியாயமாக்குங்கள். ஒவ்வொரு சோகத்திலிருந்தும் ஒரு புதிய விளக்கம் பெறுங்கள். இன்றைய நிகழ்வுகளை உணர்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நீங்களே யாரை விடவும் அதிகமா நேசியுங்கள். இந்த நிமிடம் உங்கள் உள்ளத்தில் ஒரு சிறகடிப்பு தொடங்குகிறது. அது உங்கள் வாழ்க்கையின் புயலை கட்டுப்படுத்தக்கூடியது, அல்லது அதுவே உங்களை ஒரு புதிய ஒளியில் அழைத்துச் செல்லக்கூடியது. உங்களின் மாற்றம் உங்களிலிருந்துதான் இது தொடங்குகிறது. உங்களின் பட்டாம்பூச்சி இன்று சிறகடிக்கத் தொடங்குகிறது. இனி இது உலகை மாற்றுவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த உலகம் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. நாம் நம்மை புரிந்து கொள்ளும் போதுதான் இந்த உலகம்தான் நிறைவடையும். அடுத்த காணொலியில் இன்னொரு ஆழ்ந்த கருத்துக்களுடன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன்ல ஆல் அப்படிங்கறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வீடியோ போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.